ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் காலையில சேவலானது மரத்தின் மீது அமர்ந்து பலமுறை கூவிக்கொண்டே இருந்தது. சேவல் கூவும் சத்தத்தை கேட்ட நரி சேவல் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தது. நரியோ மிகுந்த பசியோடு இருந்ததால் அந்த சேவலை பிடித்து சாப்பிட ஆசைப்பட்டுச்சு. ஆனா சேவலோ மரத்தின் மீது இருந்ததால நரியின் மரத்தை நரியால மரத்துல ஏறி பிடிக்க முடியல. சேவலை பார்த்து, சகோதரனே வணக்கம், உனக்கு ஒரு நல்ல செய்தி. இனி பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டது. நீ கொஞ்சம் கீழே வந்தால் இதை பற்றி தெளிவா பேசுவோம் அப்படின்னு சொன்னது நரி. நரியோட தந்திர பேச்சை சேவல் புரிந்து கொண்டு தூரத்தில் எதையோ பார்ப்பதை போல தலையை தூக்கி பார்த்தது. அதை கண்ட நரி, என்ன சகோதரா, எதையோ அடிக்கடி எட்டி பார்க்கிறாயே, அங்கே என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டது. அதற்கு சேவல், அங்கே சில வேட்டை நாய்கள் வர்ற மாதிரி தெரியுது, வேட்டை நாய்கள் தானா என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றது. வேட்டை நாய்கள் என்றதும் நரி வேக வேகமாக, சரி சரி, நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுவேன்னு கூறிட்டு போயிடுச்சு. சேவல், அருமை சகோதரா போகாதே, நான் இப்பொழுதே கீழே இறங்கி வருகிறேன். ஏன் நாய்களை கண்டு பயப்படுகிறாய்? இப்பொழுதுதானே நீ சொன்னாய் எல்லோருக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டது சேவல். இதற்கு நரி, அந்த ஒப்பந்தத்தை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஒருவேளை இந்த நாய்களுக்கு தெரியாமல் இருந்தால் என் நிலைமை என்னாகும்? அதனால்தான் போகிறேன்னு சொல்லிட்டு நரி ஒரே ஓட்டமா ஓடி காட்டுக்குள்ள மறைஞ்சது. சேவல், யாரை ஏமாற்ற பார்த்தாய்? உன்னுடைய கெட்டிக்காரத்தனமான பொய்கள் என்னிடம் பலிக்காது அப்படின்னு கூறி சிரிச்சுது. இதுல இருந்து என்ன தெரியுது? புத்திசாலிகளை யாரும் சீக்கிரத்துல ஏமாற்ற முடியாது. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.